கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி கிராமத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஜனநாயக வழியிலே போராடிய இன்றைக்கு இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிற தரப்பினர் மீது பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட போலீசார் ஜனநாயக உரிமைகளை மீறி சட்டத்தை கையில் எடுத்து மிக வன்முறையாக அந்த போராட்டத்தை அடக்க உட்பட்டது தொடர்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் செய்யப்பட்ட அந்த முறைப்பாட்டுக்கு இன்றைய தினம் கொழும்பு மனித உரிமைகள் ஆணையகத்திலே விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தோம். அந்த விசாரணையிலே இன்று இதிலே நிற்கின்ற பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்கள் தங்களுடைய சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். எதிர்மனுதாரர்களாக குறிப்பிடப்பட்ட பலாலி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களும் அங்கே வந்திருந்தார்கள். எங்களுடைய இன்றைய இந்த விசாரணையிலே பலாலி போலீஸ் நிலையம் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு போலீஸ் நிலையமாக இருந்து கொண்டு ஜனநாயக வழியிலே போராடுகிற அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய சூழலிலே சட்டத்தை கையிலே எடுத்து மிக காட்டுமிராண்டித்தனமாக மக்களை இழிவாக நடத்துகின்ற வகையிலே அந்த போராட்டத்தை அடக்குகின்ற முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து போலீஸ் உத்தியோகத்தருடைய பெயர் குறித்து இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்து இன்றைய தினம் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பாதிகாரி உள்ளிட்ட ஹமில்டன், சிந்துராஜ் உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் இங்கே வந்திருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான அந்த விசாரணையிலே இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்கள் சார்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய பொதுச் செயலாளர் கட்சியுடைய பொதுச் செயலாளர் சிவராஜா கஜேந்திரன் மற்றும் தீபன் திலீசன், சுதாகரன், கோபிநாத், ராஜி, கலைவாணி, வாசுகி சுதாகரன் உள்ளிட்ட முறைப்பாட்டாளர்கள் தங்களுடைய சாட்சியங்களை அங்கே பதிவு செய்திருந்தார்கள். தங்களுடைய ஆவணங்களையும் அங்கே சமர்ப்பித்திருந்தார்கள். மேலதிக எழுத்து மூல சமர்ப்பணங்களுக்காக வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த விசாரணையின் போது அங்கே வாக்குமூலத்தை சாட்சியத்தை அளித்திருந்த செயலாளர் தீபன் திலீசன், வாசு எம்மையார் மற்றும் இங்கே கலைவாணி போன்றவர்கள் சொல்லியிருந்தார்கள், போலீசார் பெண்கள் என்றும் பாராது ஆண் போலீசார்கள் தங்கள் மீது காடைத்தனமாக இந்த கைதுகளை நிகழ்த்தி இருந்தார்கள். போலீசாரினுடைய அந்த ஓஐசி மிக மோசமாக நீதிமன்ற கட்டளை போராடுவதற்கான அனுமதியை அங்கே வழங்கியிருந்த பொழுதும் தவறாக நீதிமன்றத்தை வழிநடத்தி தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை, ஜனநாயக ரீதியான போராட்டத்தை அடக்கி ஒடுக்குகின்ற வகையிலே தொடர்ந்தும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஆணையகம் மீது நம்பிக்கை வைப்பதாக இருந்தால் நீங்கள் ஒரு நியாயமான தீர்வை எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அங்கே கணம் இந்த ஆணையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தங்களுக்கு உரித்தான வகையிலே இந்த முறையான விசாரணை ஒன்றை நடாத்தி தாங்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய அந்த முறைப்பாட்டை விசாரணை செய்து தங்களுடைய தீர்ப்பினை வழங்குவதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த தொடர் அடக்குமுறைக்கு எதிரான இந்த விடயம் தொடர்பிலே மனித உரிமைகள் ஆணையாளருடைய அந்த அலுவலகத்தினுடைய செயற்பாடு தொடர்பிலே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி வந்து இந்த முறைப்பாடுகள் எதுவுமே விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை என்ற வகையிலே கொடுத்த அந்த அழுத்தங்களின் வாயிலாக இரண்டு வருடங்கள் கடந்துதான் இந்த அலுவலகத்திலே இன்றைக்கு விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. இங்கே தொடர்ந்தும் நம்பிக்கை வைப்பதா வைப்பதாக இருந்தால் இந்த நிறுவனங்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆணைக்கு அமைவாக செயற்பட வேண்டும். அதன் பொழுதுதான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு வரும் என்று இந்த முறைப்பாட்டாளர்கள் அங்கே தங்களுடைய சமர்ப்பணங்களை செய்திருக்கிறார்கள். இந்த முகம் மிக மோசமாக சட்டத்தை கையிலே எடுத்து காடைத்தனமாக காட்டாட்சி நடாத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த போலீஸ் நிறுவனத்தை சட்டத்தின் வகையிலே செயற்படுவதற்காக அவர்களுக்குள்ளான சட்டங்களின் அடிப்படையிலே செயற்பட வேண்டும் என்கின்ற வகையிலே கட்டளைகளை பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லியும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர் தன்னுடைய அந்த விசாரணையின் பொழுது சாட்சியத்திலே குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் எதிர்வரும் மே மாதம் பதினைந்தாம் தேதி சமர்ப்பணத்தை சட்ட ஆவணங்களோடு வழங்கி இருக்கும் வழங்க இருக்கின்ற பொழுது அதற்கு பின்பதாக கட்டளைக்கான தேதி அறிவிக்கப்படும் என்ற வகையிலே நாங்கள் இன்றைக்கு இந்த விசாரணையை முடித்துக் கொண்டிருக்கிறோம்.